கால்நடைகளுக்கான கோமாரி நோய் தடுப்பூசி முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ தொடங்கி வைத்தார். திருவாரூர் ஒன்றியம் பெருங்குடி ஊராட்சி அனக்குடி கிராமத்தில் கால்நடை பராமரிப்பு துறையின் சார்பில் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் கால்நடைகளுக்கான கோமாரி நோய் தடுப்பூசி முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ தொடங்கி வைத்தார். விவசாயிகள் மற்றும் கால்நடை வளர்ப்போர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் கால்நடைகளை தாக்கும் முக்கிய நோய்களில் ஒன்று கால் மற்றும் வாய் நோய் என்கிற கோமாரி நோய். இந்நோய் மிக கொடிய வைரஸ் கிருமிகளால் பரவுகிறது. மழைக்காலத்திலும் பனிக்காலத்திலும் இக்கிருமியானது தண்ணீர் மூலமாகவும் காற்றின் மூலமாகவும் மிக விரைவில் பரவக்கூடியது. இந்நோயினால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் அதிக ஜுரம், வாயிலும் நாக்கிலும் கால்நடை குளம்புகளுக்கு இடையிலும் புண்கள் ஏற்படும். அவைகள் தீனி உட்கொள்ள முடியாமல் மிகவும் பாதிக்கப்படும், மிகவும் மெலிந்துவிடும். வெயில் காலத்தில் நோயினால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளுக்கு மூச்சுரைக்கும், தோலின் தன்மை கடினமாகவும் அடர்த்தியான ரோமமும் காணப்படும். பால் கறவை முற்றிலும் குறைந்துவிடும். கறவை பசுக்களில் பால் குடித்து வரும் கன்றுகள் உடனடியாக இறந்துவிடும். மலட்டுத்தன்மை ஏற்படும். கால்நடை வளர்ப்போருக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பு ஏற்படும். எனவே இந்நோய் பாதிப்பினை தடுக்கும் பொருட்டு மாடுகளுக்கு வருடத்திற்கு இருமுறை தடுப்பூசி பணி மேற்கொள்வது ஒன்றே சிறந்த நிவாரணம். இம்மாவட்டத்தில் கால்நடை பராமரிப்பு துறையினரால் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் கால் மற்றும் வாய் நோய் தடுப்பூசி திட்ட 5வது சுற்றின் கீழ் இன்றைய தினம் முதல் தொடங்கி 21 நாட்களுக்கு மாவட்டத்தில் உள்ள 1,82,000 கால்நடைகளுக்கு கால் மற்றும் வாய் நோய் தடுப்பூசி போட திட்டமிடப்பட்டுள்ளது. ஆதலால் கால்நடைகள் வளர்ப்போர் தங்கள் கிராமத்திற்கு தடுப்பூசி குழுவினர் வரும்பொழுது 3 மாத வயதுள்ள கன்று முதல் சினை கறவை மாடுகள் மற்றும் காளைகள் உள்ளிட்ட தங்களின் அனைத்து மாடுகளுக்கும் தவறாமல் கால் மற்றும் வாய் நோய் தடுப்பூசி போட்டுக்கொண்டு தங்கள் கால்நடைகளுக்கு இக்கொடிய நோய் வராமல் பாதுகாக்கும்படி மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.